ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு இந்த ரெசிபி செஞ்சு. ஆமாங்க, நான் இது மாதிரி கருப்பு எள்ளு வாங்கி செஞ்சதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம். கரிஞ்சிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் இது கருப்பு எள்ளு 3 பேக்கெட் எடுத்திருக்கேன். இதை வந்து நான் அந்த பர்பி மாதிரி பண்ண போகிறேன். கிரைண்ட் பண்ணி அரைச்சி பர்பி மாதிரி பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தான் எடுத்து வச்சுருக்கேன். இது ரோஸ்டடாக பண்ணணும், வறுக்கணும். நல்லா படப்படன்னு பொரிக்கிற அளவுக்கு வறுத்துட்டு கொஞ்சம் ஆற வச்சு இதை வந்து பவுட்ரு பண்ணணும். இது ஸ்லோலே போட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா வெல்லம், இதுக்கு தேவையான அளவு தண்ணி. பாருங்க, ஈஸியாக பண்ணிடலாம், ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. எடுத்துமா டக்கு டக்குன்னு வச்சோமா பண்ணமா வேலை முடிச்சோமான்னு இருக்கணும். ஸோ அதுதான் எனக்கு ஒரு வேலை எடுத்துடும், குயிக்காக முடிச்சுட்டு அதுலேருந்து வெளியே வந்துடணும். ஸோ இது நம்ம கிரைண்ட் பண்ணிக்கிறதுக்கு. அடுத்தது ஒரு பிளேட் ரெடி பண்ணி அதில் கொஞ்சம் நெய் தடவி வைக்கணும். நல்லா சவுண்டு வருது பாருங்கள், படப்படன்னு சவுண்டு வருது இல்லையா? அவ்வளோதான் போகிறோம். சும்மா ஜஸ்ட் ஒரு நிமிஷம் கூட ஆகாது இந்த மாதிரி வறுக்கிறதுக்கு, ஈஸியாகிடும் சீக்கிரமாக. இதை நம்ம கொஞ்சம் ஆற வச்சுட்டு கொஞ்சம் சூடாக இருக்கிறப்போ பவுட்ரு பண்ணிக்கலாம். வெல்லம் வந்து தனியாக கொதிக்க வச்சு அப்புறம் ஃபில்டர் பண்ணி ஊற்றிட்டுங்க. இப்போ இது நல்லா ஸ்லோலே பாயில் ஆகுது. நல்லா ஏன்னா கம்பி பதத்துக்கு வரத்துக்கு லேட் ஆகும். ஸோ அதனால் வச்சுட்டு நான் எள்ளு வந்து ஆற வச்சுட்டுருக்கேன். ஒரே டைமில் போட்டு அரைச்சிடலாம். இப்போ நான் வந்து இது பாருங்கள், எள்ளு தொட்டால் சூடு நமக்கு உரைக்கணும். ஸோ அந்தளவுக்கு இருந்தால் போதும். அப்போ தான் நல்லா பவுட்ரு ஆகும். இது பாதி எள்ளு போட்டிருக்கேன் இல்லையா, இதில் வந்து ஒரு பிஞ்சு ஏலக்காய் போட்டுக்கலாம். சூப்பராக வாசனையாக நல்லாயிருக்கும். கோல்டு காஃபுக்கெலாம் ரொம்ப நல்லது. ஸோ இது போட்டுக்கணுமா? அடுத்தது மேலே இதை போட்டுக்கலாம். நம்ம இப்போ போட்டுட்டோம். அதில் இப்போ மூடி போட்டு நம்ம கிரைண்ட் பண்ணிடலாம். கிரைண்ட் பண்ணி இந்த தட்டிலே போட்டு வச்சுட்டு அதுக்குள்ளே நல்லா வெல்லம் கொதிக்குது பாருங்கள், நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து சட்னிலாம் அரைக்கிற மாதிரி தேங்காய்லாம் அரைக்கிற மாதிரி ரொம்ப நேரம்லாம் அரைக்கக்கூடாது. சும்மா அப்படி போட்டு போட்டு 2 டைம் அப்படி ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு எடுக்கணும். ஸோ அது பண்ணாலே நல்லா வந்துடும். இந்தளவுக்கு போகிறோம் பவுட்ரு. சூப்பராகிடுச்சுங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு. அவ்வளோ ஈஸியாக குயிக்காக பண்ணிடலாம். இப்போ நம்ம பாகு கம்பி பதத்தில் வந்துடுச்சான்னு பார்க்கலாம். இதை பாருங்கள், நான் அது ஊற்றிருக்கேன் இல்லையா, நல்லா கரையாமல் கெட்டித்தன்மையோடு வரணும். நல்லா உருண்டு வருது பாருங்கள். இதுதான். ஸோ இதுதான் இந்த பதம். நல்லா பாகு வந்துடுச்சு. இப்போ நம்ம இதை போட்டு கிளறிக்கலாம். இந்த மாதிரி கம்பி பதத்துக்கு வந்தோடனே நம்ம இதிலே போட்டுடலாம். பாருங்கள் எப்படி கம்பிமாக நிற்கிது. ஸோ இந்த அளவுக்கு போகிறோம். ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த தட்டில் இருக்குது, நான் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட்டேன். எவ்வளோ சூப்பராக பதம் வந்திருக்கு பாருங்கள். இதில் இதை ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ இது நல்லா கிளறிக்கணும். நல்லா கடாயில் கிளறிட்டு இதில் இந்த நெய் போட்டு நான் ஒரு அரை ஸ்பூன் நெய் போட்டு அந்த நல்லா தடவி விட்டுட்டு தட்டில் அந்த இது பருப்பி எடுத்து, அதாவது எள்ளு வந்து எடுத்து போட்டுட்டேன். அதில் போட்டு நல்லா டைட் ஆகிடுச்சு. கொஞ்சம் இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக டைட்டாக நல்லா ஆயிடுச்சு இல்லைங்களா. இது கொஞ்சம் ஆறட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பீஸ் போட்டு இன்னும் ஆறட்டுன்னு சொல்லிட்டு அது பீஸ் அதுக்கப்புறம் எடுக்கணும். இப்போ கொஞ்சம் நேரம் ஆறட்டும். பாருங்க, கட் பண்ண கூட என்னை விடலை, அவ்வளோ சீக்கிரம் எனக்கு வேணும்ன்ட்டு. ஏன்னா பசங்க பொண்ணு பேரெல்லாம் வந்திருக்காங்க, குடு குடுன்னு சொல்லிட்டு ஒரு அடம் பிடிச்சி பாதி எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படியே சாப்பிட்றதுக்கு. ஸோ அதில் கொஞ்சம் பிடிச்சி நான் இப்போ உருண்டை வச்சுருக்கேன் பாருங்கள். ஏன்னா இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், அவ்வளோ மணமாக வாசனையாக இருக்கும், ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். முழுசாக போட்டிங்கன்னா குழந்தைங்க மென்று சாப்பிட்றப்போ கசப்பு தன்மை தெரியும். ஸோ இந்த மாதிரி உடச்சிட்டு நம்ம பவுடராக பண்ணிட்டோம்னாக்கா வெல்லம் எல்லாமே மிங்கிள் ஆகிடும் இல்லையா, கலந்துரும் இல்லையா. ஸோ அதனால் ஸ்வீட்டாக இருக்கும், குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடும். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். எனவே thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் பார்க்கலாம். பாய். சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.